ஐயா வணக்கம், welcome to Karapaam Poochi. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஐஸுங்கிற ஒரு ஹாரரான கேம் தான் பார்க்க போகிறோம். இது ஒரு வித்தியாசமான பயங்கரமான கொடூரமான ஒரு ஹாரர் கேமு. அதாவது சொல்லப்போனால் இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போட்டதுலேயே வித்தியாசமான ஹாரர் கேமு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இதில் வந்து என்ன போட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, மிஸ்டர் மைல்ஸுங்கிறவன் வந்து ஒரு பணக்காரன் போட்டிருக்காங்க. அப்போ எங்கெல்லாம் பார்த்தா என்ன பிச்சைக்கார மாதிரி தெரியுதா? ஓகே, வந்தாச்சு. இந்த கேமோட கான்செப்ட் என்னென்னா, இந்தா தெரியுதுல்ல, இது மாதிரி ஒரு ஆறு கோணி சாக்கு பை கண்டுபிடிச்சி இந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகணும். இதான் இந்த கேமோட கான்செப்ட்டு. ஓகே, அதில் முதல் சாக்கு பை வந்து இங்கே தான் இருக்குது. ஓகே, இதை எடுத்து வச்சுப்போம். இப்போ ஆறில் வந்து ஒன்று கலெக்ட் பண்ணிட்டோம். இப்போ ரெண்டாவது எங்கே இருக்குது? இதுக்குள்ளே ஒன்றுமே இல்லை. ஆ, ரெண்டாவதையும் கண்டுபிடிச்சாச்சு. ஓகே, வாங்க வெளியில் போவோம். அப்படியே கதவை திறந்துக்கிட்டு போவோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கண் இருக்குது. இந்த கண்ணெல்லாம் வந்து முக்கியமானது, இதை எடுத்து வச்சுப்போம். ஓகே, அப்படியே அந்த படிக்கட்டு கீழே இறங்கி வந்தேன். இங்கே வந்து பார்த்தா ஏதோ எல்லா பொருளும் டப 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 டபன்னு ஆடுது. ஒரு பயங்கரமான எஃபெக்டை போட்டு தராங்க. ரன்னு ரன்னுன்னு வேற வருது. எதுக்கு இப்படி வருது? ஒரு வேளை இருக்குமோ?
யாய்
ஐயையோ, குரல் கேட்குது, ஆனால் ஆளை தான் காணோம். யார்ரா அது?
யாய்
ஐயையோ,
யாய் ஓடாதடா, நில்லு.
என்னடா அது, பாதி தான் வருது, மீதி எங்க?
யாய்
ஏய் போடி,
யாய் பக்கத்துல வாடா புண்ணாக்கு.
யாரை பாத்திரி புண்ணாக்குன்ன? இப்போ பாரு, அடிக்கிற அடியில் மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர். அதுக்கப்புறம் ஆடை பார்த்து திரும்ப வந்துட்டோம். ஆடு இல்லாமல் விளாட்னா மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து விளாடுற மாதிரி வரும். ஓகே, இங்கே ஒரு கண் இருக்குது, இதை எடுத்து வச்சுப்போம். இப்போ வந்து இதுக்குள்ளே எதுனா இருக்குதான்னு பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பக்கத்துலேயே நமக்கு வந்து ரெண்டு சுருக்கு பை கிடச்சிருச்சு. இப்போ வந்து ஒரு ரம்பமும் கிடச்சிருச்சு. இப்போ வந்து இந்த ரூமில் வந்து வேறு எதுவுமே இல்லை. இப்போ பேய் வந்து அதே அண்டர் கிரவுண்டில் தான் நிற்குது. நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நேராக வெளில போயிடுவோம். ஓகே, வெளில போயிட்டு இந்த ரூமில் எதுனா இருக்குதான்னு பார்ப்போம். இங்கே ஒரு கண் இருக்குது, இதை எடுத்து வச்சுப்போம். இப்போ இதுக்குள்ளெல்லாம் எதுனா ஒன்றுமே இல்லை. ரைட்டு, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குளோபெல்லாம் இருக்குது, இதுக்குள்ளே ஒன்று இருக்குது. ஓகே, ஆறில் வந்து அஞ்சு எடுத்தாச்சு. இன்னும் ஒன்றே ஒன்று தான் எடுக்கணும். இங்கே வந்து ஒன்றும் இல்லை. இப்போ வந்து வெளில போகிறதுக்கு லைட்டாக பயமாக தான் இருக்குது. ஓகே, அந்த பேய் கீழே தான் சுற்றுது. நம்ம என்ன பண்ணுவோம், தைரியமாக வெளில போவோம்.
ஓகே, இது ஆரம்பத்துலேயே அந்த ரூமா? இந்த ரூமுக்கு வர வேணாம். இப்போ நேராக வெளில போயிடுவோம். நேராக இப்போ வெளில போயிட்டு நம்ம வந்து இந்த படிக்கட்டு கிட்ட ஒரு ரூம் இருக்கும், அங்கே போய் செக் பண்ணி பார்ப்போம். ஓகே, இந்த ரூமில் வந்து ஆ கடைசி இதுவும் கிடச்சாச்சு காய்ஸ். இப்போ நமக்கு வந்து எல்லாமே கிடச்சாச்சு. இப்போ நம்ம வந்து தப்பிக்கிறது தான் பாக்கி. நேராக போய் தப்பிச்சிருவோம். எஸ்கேப். ஓகே, அவ்வளோதான் காய்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Eyes Chapter two சீக்கிரமாக வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, பாய்.